அவ காலை கழுவி அந்த தண்ணிய உன் தலையில தீர்த்தமா தெளிச்சுட்டு அவ கையால ஒன்பது சவுக்கடி வாங்குனனா உன் சாவுக்குறி ஒரு மணி நேரத்துல மறைஞ்சிரும்.
நிஜமாவா சொல்ற?
நான் என்ன விளையாட்டுக்கா சொல்லிட்டு இருக்கேன்? ம், சரி, நீ பரிகாரம் பண்றதுன்னு முடிவெடுத்துட்ட. இப்போ வீட்ல துர்கான்னு ரெண்டு பேர் இருக்காங்களே, உண்மையான துர்காவை எப்படி கண்டுபிடிப்ப?
துர்கா யாருன்னு எனக்கு தெரியும். வீட்ல இருக்கிறவ தான் துர்கா. இப்போ கோவிலுக்குள்ள வந்தாலே அவதான் கனகா.
வீட்ல இருக்கிறவ துர்கான்னு எப்படி சொல்ற?
துர்காவா இருக்கிறதுனால தானே அவளை வீட்ல இருந்து துரத்தி அடிக்க ட்ரை பண்ணோம்.
பாத்தியா, சாவு பயம் வந்ததும் உண்மை எப்படியெல்லாம் வெளியில வருது.
ஐயோ,
சரி, உன்னை காப்பாத்திக்கிறதுக்கான வழிய சொல்லிட்டேன், தப்பிக்கிறதுக்கான வழிய பாரு.
ஏய் மறுபடியும் கேக்குறேன், நிஜமாதான் சொல்றியா?
ஏய், நம்பிக்கை இல்லைன்னா விட்டுடு. இங்க யாரும் உன்னை கட்டாயப்படுத்தல.
ஆ இல்ல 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 இல்ல, அத நான் நான் பண்றேன் நான் பண்றேன் நீ சொன்னபடியே நான் செய்யறேன்.
ம், நல்லது.
வீணா, அந்த கனகா உன்னை பழி தீக்கணும்னு இப்படி எல்லாம் செய்ய சொல்றா. துர்காலாம் ஒரு ஆளு, அவ கால கழுவி அந்த தண்ணிய தீர்த்தமா தெளிச்சுக்குவியா? வேணாம் வீணா, இது சீரியஸா எடுத்துக்காத.
ஆ உனக்கு என்ன சாவுக்குறி மறைஞ்சிருச்சு, நீ பேசுவ.
ஹே
உயிர் பயத்துல எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. ஒருவேளை அவ சொன்னதை செஞ்சு சாவுக்குறி மறைஞ்சா நல்லது தானே? இப்போதைக்கு நான் உயிர் பொழைக்கிறது தான் முக்கியம். யாருமே என்ன தடுக்காதீங்க.
வீணா, சொன்னா கேளு, நம்ம போய் தட்சணை பார்க்கலாம்.
நீலா, இத நான் பாத்துக்கிறேன், என்ன விட்டுரு.